திருச்சிற்றம்பலம். அரணடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. சிவபெருமான் திருவடியை நினைந்து அவன் பெயரை சொல்லி கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளை நிதமும் பரவி துதிப்பவர்க்கு, அவன் உணர்விலே ஊன்றி அதிலேயே லயித்து கிடப்பவர்க்கு இறைவன் திருவருள் கிட்டும். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதன் அடி, போற்றி என்பார் மனிதர் புனிதன் அடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. தேவர்கள் சிவபெருமான் திருவடியை போற்றி போற்றி என்று பாடி துதிப்பார்கள். பெருமானின் புனித திருவடியை அசுரர்களும் போற்றி போற்றி என்று பரவி துதிப்பார்கள். மண்ணுலக மாந்தர்கள் சிவன் சேவடியை சிவசிவ போற்றி என்று வணங்குவார்கள். நானும் பரமனை போற்றி புகழ்ந்து என் அன்பு மனத்துள்ளே விளங்க வைத்தேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.